அடே சும்மாடுறா. இல்லை இந்த இடியப்பம் வித்துச்சா வைக்கலையாடா? ஆனா கருப்பனுக்கு இடியப்பம் போட்டேன் பாடுறா, வந்தான்டா பக்தன். இப்ப சாமி என்ன செய்ய என்ன நினைக்கிது? செய்தி விடி வாங்கிட்டு வருவா. எதுக்கு what bro செய்தி விடி மாதிரி கொண்டு வர மலபார் பீடி. தென்பழஞ்சி நலையோரம் தெல்லு தமிழ் இசை பாடும். உக்கார், தண்ணியை போட்டியா? Local boy. Thenpalanji Kishore Siva store M புதிய ராஜா. அடுத்த வருடம் கிருஷ்ண ஜெயந்தி கண்டிப்பாக வரவும். இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்திக்கு சென்னை போகிறேன், அடுத்த வருஷம் வரேன். 501 ரூபாய்னு போட்டிருக்க பெட்டி ராஸ்கல் 101 கொடுத்துருக்க. இங்கே பாரு எவ்வளோ பிராடத்தானே அந்த வெளிச்சத்தில். அடே அர்ஜுன் அர்ஜுன் அர்ஜுன், இந்த மைக்கை ஒட்டி வைங்கடா. ஹலோ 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 அண்ணே, கொஞ்சம் சார் போய் வைக்க முடியுமா அண்ணே? என் தங்கம் அப்படி வைங்க. தம்பி, இனிமேல் நீ சத்தம் போட்டேன்னா வெதரை 70 டன் ஆக்கிடுவேன். காலையில் கப்பலூர் ரோட்டில் இழுத்துக்கிட்டே தெரியுவ, ஒழுக்கமாறு. சாமிடா என்ன இடியப்பம்? ஆதி இடியப்பம். ஏலே எனக்கு பறவை மூணு சாமி கும்பிடக்கூடிய என் அன்பு உறவுகள், லோடு மேன், காய்கறி மொத்த விலை மார்க்கெட், காய்கறி வியாபாரிகள், லோடு மேன்கள், பறவை சூப்பர் மார்க்கெட், என் அன்பு உறவுகள், மூணு சாமி கும்பிடக்கூடிய உறவுகள் சார்பாக எனக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துறார். எந்திரிக்க முடியாது, சாமி உக்காந்துட்டேன். நீ எவ்வளோ பெரிய மார்க்கெட்டாக இருந்தாலும் எனக்கு கட்டுப்படணும், இல்லைன்னா நீர் வராமல் செஞ்சு விடுவேன். ஏய் என்னப்பா பண்ணுற? என்ன நீக்குற மாதிரி தூக்கிட்ட? அண்ணே நான் சொல்கிறேன், நீ சொல்லு. ஏன்ட இந்த இடியப்பம் 7 சட்டி அவிச்சிட்டேன். என்னோட சொல்ல பறவை கருமாத்தூர் மூணு சாமி திருப்பணி குழு பறவை மார்க்கெட் என் உறவுகள் சார்பாக பொன்னாடை ஒத்து கௌரவப்படுத்த ஒரு 500 கொடுத்துட்டு போ. சரி, அந்த ரெண்டாம் ரூம்பில் வரேன். நரஸ், இவருக்கு ஒரு ஆயில் மசாஜ் பண்ணி விடு. 3 நரச்சு இருக்கு, இங்கே வாங்க புத்துரு. ஏலே இருடா.
ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்கு உள்ள காலம். எப்பா கூட்டம் தான் குறைஞ்சிருச்சு, என்ன ஸ்டாண்டப்ல இருக்கீங்களே ஏன்? இடியாப்பம் ஐயா இவன் ஒரு ஆள் நாடகத்தை கருத்துருவாயா, கண்டம் கரு கடுப்பேத்துறான்டா. அண்ணன் இல்லையாடா? கப்ளிங் ஓசு ஏல நான் கோடாங்கிறா. ஆதி ஒரு காலத்தில் ஐயாக்க ஓசு, எங்க அப்பத்தாவுக்க கப்ளிங்கு, அடே சீமக்கருவத்தூரு தாண்டா டொங்காசு. ஏல இது நாடகமா பிட்டு படமாடா? ஏய் ஆதி ஒரு காலத்தில் எங்க ஐயா வயக்காட்டுல வேலை செய்யும் போது எங்க அப்பத்தா இடியப்பம் புளிஞ்சா, இடியப்பம் புளியும் போது எங்க ஐயா சீச்சி சீரனுண்ணி சீச்சி சீரனுண்ணி, அப்ப கிளி மாஞ்சாரோ அரிக்காச்சாரோ யாரோ யாரோ, அட ஆளுமா டோலுமா, அட இசாலக்கடி மாலுமா, கேச்சி காலச்சின்னு கிறக்கி விட்டா சாலுமா, என்னையே லூஸ் ஆக்கிட்டாங்களே தனக்காங்குளத்துல. இடியாப்பம் இடியாப்பம் இடியாப்பம்னு கத்துறியா, எப்படிடா அந்த நாடகத்தை விடிய வைப்போம்? இந்த அங்கிட்டு ஒரு குரூப்பு சேர்ந்துட்டாங்க, அவங்க தான்டா கணேஷ் போல பூ அந்தா ஒருத்தர் இருக்காங்க நீக்குறக்காரங்க. ஆனா பொம்பளை கூட உட்காந்து கிளுன்னு உட்காந்துருப்பாங்களே. அது ஒரு காலம். ஏ அலே கோடாங்க வருந்த விடுங்கடா தம்பி, கொஞ்ச நேரம் அப்புறம் விளையாடுவான். ஐயா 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 நீங்க ரெண்டு பேரும் இங்க வாங்கலே, உங்க காலில் கும்பிட்டு விழுகிறேன். இந்த பேசின காசை கொடுங்க போ. காலை இதுக்கு மேல நான் இந்த மேடையில கேவலப்பட்டதுலடா. இந்த காசை வாங்க நான் படுற வாடு. அட இடியாப்பா ஏலே நல்லா இருப்பியடா, அண்ணன் இல்லையாடா? வணக்கண்டா உள்ள கொடூரம்மா கொடூரம்மா பாண்டா பயலுகடா, பாபா லைன்ல சரியா இருக்கணும், சொனையோடு உளுந்தவட ரெண்டு.
இந்த நாடகம் முடிய 7 வருஷம் ஆகும். நான் போயிட்டு வரேன். இல்லை நம்மகிட்ட மண்ணெண்ணெய் ஊற்றி என்னை எரிச்சிருங்கடா. நீ குடி சங்கம் இடியப்பம்ன்றான்டா. ஏய் பேசாம இரு, சாமி அழைக்க போறேன். ப்ளீஸ் ப்ளீஸ் கொஞ்ச நேரம், ஒரு 5 நிமிஷம். ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்க வாழ்ந்த தனக்கங்குளம் கிராமத்துல குடிக்க கஞ்சி இல்லே. யாரு பாட்டைங்க காலத்துல குடிக்க கஞ்சி இல்லே, நிம்மதியா கும்பிட சாமி இல்லே. பரப்பனெல்லாம் பெரங்கோடி ஏக்குறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட ஒன்னா கூப்பிட்டா பகையா தாண்ட போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல இடியாப்பத்தை புளியணும். டீல சூடுமுல்ல. இங்க டீ கடை வச்சிருக்க ஆளு ஒரு நாளைக்கு கோடீஸ்வரனா ஆயிருவ. 1 லிட்டரு பாலுக்கு 23 லிட்டரு தண்ணியை கலந்தேன், இந்த காசு லெவிக்காதுடா என்று சொல்லி கருப்பை ஏறிட்டு பார்க்கிறேன். உன் சிலிண்டரை காலி பண்றேன்டா. குருண மருந்த கலைக்கிறாதடா. மருதங்குடி கம்மாயா, அங்கே மருதங்குடி கம்மாயா, மடப்பாசனம்மா மருதுடைய ஐயனாரு. எந்த குதிரடா உன் முன்னத்தாங்கால வைக்கிது. மருதங்குடி கம்மா தண்ணி வத்தி போச்சா, நீ மட திறந்த கொக்கு உக்காந்து மீனை திங்கிதா. என் மருதுடைய ஐயனாரு கொஞ்ச நேரம் கமாடு தலமாடு கால்ராட்டா. ஏலே வெள்ளை டவுசர்ல கருப்பு நாடா எப்படி வந்துச்சு? இல்லை எதுவும் கண்டங்கருவா பாம்பா கீரை முண்டை. ஏ சாமி வந்துச்சு பாருங்கப்பா. சாமி வரல, முண்டைக்கு மூச்சு குத்து.
தட்டை எடுத்துட்டு வா போ. போடா போடா. எவனாவது நாட்டில் தண்ணி கேன்ல சூடம் பத்த வைப்பானப்பா? ஏலே இவனை வெட்டாத அருவாளை வீட்டில் வைக்கக்கூடாதுடா. வாடக்காத்து அடிக்குது தனக்கங்குளத்துல, நீ துடியா ஆனா ஜாமியா இருந்தா மழையா இறக்கு, இல்லாட்டா இடியப்பம் புளி வாங்கிடா. வந்துட்டான்டா நான் புத்துரு. இது என்ன சிட்டடா? ஸ்ரீதர் தப்பாட்ட கலைக்குழு உரிமையாளர் சின்னராசு, விருதுநகர் மாவட்டம் அல்லம்பட்டி இருப்பு நிலையூர் சார்பாக 201 வாழ்த்துக்கள். ஸ்ரீதர் தப்பாட்ட கலைக்குழு உறவுகளே, உங்கள் பணி தொடரட்டும். ஏலே ஏலே ஏலே, அதில் பொருதுனா ஒரே அடி கம்பு கூட்டல கண்டங்கரு.
தீப்பெட்டி என்னது, சூடம் என்னது?
ஐயா மணி மணி
அது தீப்பெட்டி என்னது, சூடமும் என்னது, தண்ணில் பாட்டிலும் என்னது, குச்சி என்னது, பட்டி என்னது? நான் போறதுவே சூடத்தை அதை நீங்க கேக்குறீங்க. டேய் ஏய், சூடத்தை பொறுத்தி வாயிலே ஓட்டு போடுவேன்.
ஏ இடியப்பம் மயிறு இடியப்பம்.
உங்க புடுக்க காமிங்க.
ஏலே ஏலே, சூடம் காமிக்கிறியா மண்ணனை குண்டு எரிய வந்தியாடா? இது யாரா?
யாராவது இடியாப்பம் சொல்லு.
ஏலே நொப்பம் முண்டை சானுப்பா. தித்தக்கட புன்றாக்கு. அப்பா
ஹலோ. ஆ ஆ
குருட்டு முட்டைக்கு வாயில் அடிச்சு புடிச்சு அதை அப்படியே நகைச்சுவையா சமாளிக்கிறேன்.
ஏய், உடுக்குது இல்லை, யாராவது கொண்டு வந்தேன்னு கொண்டு வருவோம். கொண்டா காதை காணிக்க ஏ கொண்டாப்பா, பெரிய போ அந்த பாருங்க.
எட்டி வாங்கினேன்.
இந்தாப்பா. ஆ அப்படியா? ஆ சரி, ஆ சரி சரி, ஆ போச்சு வா.
ஐயா கொண்டா கொண்டா.
வெரி குட் வெரி குட். கடைசி வரைக்கும் உன் பேரே சொல்லாம போச்சா போ.
ஏய் கொண்டாடா அண்ணன்டா, நம்ம புத்துறா தம்பி அவன்.
ஆ நான் உன்னையத்தை மாத்துறாள் எல்லா பேரும், உன்னையத்தை எல்லாரும் மாத்தாங்களே போ.
ஏய் உட்காரா, நீ எதுக்குடா அவன்கிட்ட கொடுத்த?
உன்னை வீடியோல கூட தெரியும் போ. என்ன பேரை சொல்லணுமா?
500 திருப்பி வாங்கிடுவான்டா அவன்.
போ, வாங்கிட்டு போறேன். எனக்கு என்ன, எனக்கு ஆள் பாதியா கொடுத்துருக்கானா இல்லையா? போ, தர முடியாது.
மிஸ்டர் நகர முண்டை.
நகர் முண்டை. இந்தா விருசங்குளம், விருசங்குளம்.
Bhairava Natham P Sekar painting contract என் தம்பி சார்பாக ரூபாய் 501 இடியப்பம் 2 ரூபாய்.
பெயிண்டிங் கான்ட்ராக்டர் நம்ம வீட்டுக்கு
அண்ணே அண்ணே அவனை அண்ணே அவனை ஏய் அண்ணன்டா.
யாரு பாது?
ஆமா சாலியாரு, இது பொம்பளை. நான் கொடைக்கானல உட்காந்து உனக்கு ஈயம் பூசுறேன் முண்டை. கடுப்பேத்துறான்டா அவன்.
விடு விடு, ஏத்தட்டு இன்னும் எவ்வளோ நேரம் ஏற்ற போறேன்? ஏ கொஞ்சம் வணக்கம்டா வணக்கம்டா பிள்ளை.
தம்பி இவனை குறி சொல்ல
கொடூரமா தடக்கங்குளம் பயிலுங்க. ஆமா, புடுக்கு அடிக்க முடியாது, உடுக்கு அடிக்க முடியாது.
பொம்பளை ஆளு விளக்கமாற எடுத்து வந்து அணிங்கத்தாவன. ஏய்
விளக்க மரம் எடுத்து அங்கே போகிறோம் கூட்டணும். அதுட்டா விளக்க மாத்துட்டு அடித்தாலும் நான் ரோசப்பட மாட்டேன். செருப்பை துவட்டி அடிச்சாலும் நான் ரோசப்பட மாட்டேன். ரோசம் மானம் வெக்கமெல்லாம் உதுத்து போயிட்டே வந்திருக்கேன்.
உனக்கு குறி சொல்றேன், பேசாம இருக்கியா இல்லையா?
நல்லா சொல்லு சொல்லு, சொல்லி தொலையும். ஐயா, இந்த இடியாப்பம் விற்கிறவருக்கு நீர் வராமல் ஏதாவது செய்யலாமா? ஏய், உன் ஓசுல இலும் சம்பளம் வச்சு போடுவேன். இன்னும் இடியாப்பம் ஒன்று கத்துனேன்டா.
மருதங்குடி கம்மா ஓரத்துல.
சீமக்கரில் நிறையா முளைச்சிருக்கு.
ஏ குறி சொல்ல வேணாமா?
சொல்லணும் சொல்லணும் சாமி, சொல்லணும். ஆ சரி போதும். ஆ இப்போ டேண்டா நான் போத்த சொல்கிறீங்களான்னு நினச்சேன்.
போ சொல்லல, உட்காரு, சாமி இழுக்கும்.
ஆ ஆ ஆ
கலுங்குல மட,
ஆமாம், கல்லுக்குள்ளதே மடை இருக்கும், அப்புறம் எதுக்குள்ளே இருக்கும் மடை?
கலுங்குல மலை செகுட்டு முண்டை.
அப்படியா? என்ன சொன்னீங்கன்னு பார்த்தேன்.
மருதங்குடி கம்மா தண்ணி மண்டியாகுது.
ஆமாம், வத்தி போச்சுன்னா வண்டியாத்தே இருக்கும், நரகமாயினா நல்லா தெளிவாக இருக்கும்.
தம்பி நக்கல் மயிறு பண்ணினா ஒரே அறதான் சிட்டுக்குருவி மாதிரி மூடிக்கிட்டு இரு. தண்ணியை போட்டான்டா அவன்.
கம்மாக்குள்ள மீன்,
அடே சும்மா இருடா.
கம்மாக்குள்ள மீன் இருக்கு, கெண்டைக்குள்ள பாபா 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 பாபா. கம்மாக்குள்ள மீன், கெண்டை மீன், கெளுத்து மீன், பண்ட கோடாக்கி. வணக்கம்டா புள்ள. கொடூரமா கோடாங்கி பயலுங்க, தனக்கங்குளம் கோடாங்கி பயலுங்க.
அடே
வணக்கம்டா புள்ள.
இடியாப்பம்.
பாயாசம்,
அடே சும்மா இருக்கலா.
தேங்காய் பால், ஏய் உடுக்க அப்படியா சவு மிட்டாய், அவங்களோட சேர்ந்து நம்மளும் போவோம். பாயாசம். கல்யாணம் முடிஞ்சா? உனக்கு கல்யாணம் முடிஞ்சாப்பா? ரெண்டு பிள்ளை இருக்கா? வீட்டில் அவ வந்திருக்காங்களா? வீட்டில் இருக்காங்களா? சரி நல்லது.
போய் ஆப்போம்.
ஒரு மணிக்கு இருட்டாகுது.
அம்மா எவ்வளோ ஒரு ஆச்சரியம், இப்படி ஒரு கோடாய். ஐயோ ஆண்டவா.
உன் வீட்டுல கட்டுல கிழவன் படுக்கும் போது கொசு கடிக்குதுடா.
அதுக்கு அந்த பேரே பரவாயில்லையே.
ஏன்
அந்த பேர அது இடியாப்பம்டா சொல்லி ஓந்தொல்ல அதை விட விட இருக்கு. ஏன்னா கட்டில கொசு கடிச்சாம இதாக கடிக்கும்.
சரியா சொல்லுவேன், நான் கிகாட்டுல பேரு வாங்கின கோடாங்கி.
நல்ல மயத்தை பிடுங்கணும் கோடாங்கி.
தம்பி கொஞ்ச நேரம் இருப்பா. தம்பி தம்பி கோச்சுக்கிறார்.
ஐயா சாமி உன்னை ஒரு உன்னை நீ நல்ல எங்க அண்ணன் தம்பியா இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரம் நல்லா இரு.
போதும் சாமி, அப்புறம் பேசுவான். அண்ணன் சொன்னா கேட்பல, என்ன பேசாத.
எங்களை ரசிக்க விட்டு எங்களை நடிக்க விட்டு நீ ரசி, அதுதான் நல்லது. நீ பேசுனீன்னா நாங்கள் கொஞ்ச நேரம் சாமி ஒரு ஊம்பு கூட ஊம்புறேன். நல்லா இருப்பேன் சாமி.
என்ன ப்ரோ பேட்டு லோவா போயிட்டீங்க?
அப்போ நான் என்ன செய்யறது, நான் என்ன செய்யறது? நான் அந்த காசை வாங்கக்குள்ள காலையில் சீட்டு காசு கட்டணும், காலையில் பிள்ளைகளை பள்ளிக்கூடம் சேர்க்கணும்னு, அது வேற பேசி கட்டணும்னாங்க சாமி. நான் சொல்லிட்டேன்ல உன்னை, நான் அதுக்கு மேலே வா தகுந்த கூட
ஏ வாடா
இதுக்கு நீங்க எங்களுக்கு காசை கொடுக்காம நீங்க நடத்துக்கிற வேண்டியதானே?
காசை கொடுங்க போறோம்.
இல்லைன்னா காசை கொடுங்கப்பா. ஏ லாரி ஓனரு, லாரி நடத்தா தானே லாரி ஓனர் எல்லாரும் காசு கொடுங்கப்பா.
வேணாம் வேணாம் வேணாம். ஏ பாய் தம்பி தம்பி என்ன பேசாதடா. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அண்ணன் சொன்னா கேளுடா.
கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம்ப்பா,
விளையாடலாம், எனி டைம் விளையாடக்கூடாது.
கொஞ்ச நேரம். எந்த நேரம் விளையாண்டா எங்களுக்கு மூணு
நடிப்பு என்பது நடிக்க விட்டு ரசிக்கிறது தான் கலை.
இவ்வளவு மக்கள்
நீங்க பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது மூட் அவுட் ஆயிரும் ஐயா.
வெளியூர்ல இருந்தெல்லாம் வந்திருக்காங்க.
இந்த நிற்கிறா என் தங்கம் பூரா பூரா சாதாரண வீட்டு பிள்ளை கிடையாது, பெரிய வீட்டு பிள்ளை எல்லாருமே.
தனக்கங்குளம் போனப்பா பூரா பெரிய பெரிய ஆளுகள்லாம் வந்திருக்காங்க.
அவங்க எல்லாம் காலை தொட்டு கும்பிடணும் நின்று பார்க்குறாங்க. அப்போலேருந்து ரொம்ப நன்றி அண்ணன்.
தனக்கங்குளம் போன நாடகம் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லணும். வந்திருக்க வெளியூர்ல வந்தவங்க இந்த கோடாங்கிச்சனை எதிர்பார்த்து நிறைய மக்கள் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அது கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் இருங்க சாமி.
நீ ஊம் போடுறா.
நான் அதைத்தானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் வந்ததுலேருந்து நானும் அதைத்தானே. ஏண்டா சும்மாவே நீர் கசிவு எடுத்துக்கிட்டு இருக்கு. வந்ததுல இருந்து இந்த கருத்துலாடா. நான் பசுறு இருந்தா போயிருந்திருப்பேன் அப்பயே ஏறிக்கிட்டு. காசு இல்லாம போச்சு, காசு இல்லாம ஒண்ணுக்கு இருக்க அங்க நீர் வர விட மாட்டேன்ட்டாங்கடா.
ஏ ஒண்ணுக்கு இருக்க போனே என்னாச்சு?
நல்ல வேளை காவல்துறை அதிகாரி இருந்தாங்க, இல்லைன்னா நான் தப்பிச்சு வந்த வாட பேர் போடா போச்சுடா. இது என்ன உடுக்கு?
மர உடுக்கு.
ஏன்ட்ட ஒரு கரும்பு உடுக்கு அடிக்கிறீங்களா?
நீ எப்படி கார்ல வர்றேன்னு பார்க்குறேன்.
நல்லா காரில் வந்தேன்.
டோல் கடை தாண்ட முடியாது இல்லையா ரோட்டில்.
ஐயா சாமி, நான் எதிர்த்து பேசினா மனசுக்கு இது வேற இப்படி இப்படின்னு சொல்லி சரி சரி கிளப்பி விடுறியாக்கு நம்ம காசு வாங்கிட்டு போவோம்னு நினைச்சேன். நல்ல மகராஜங்க.
கிளவி ஒண்ணு கிளவே ஒருத்தேன்.
ஏலே கிளவி ஒருத்தியா இருந்தா கிளவி ஒருத்தனாத்தான் இருப்பியா? அப்புறம் 16 பேரா இருப்பியா? கிளவி ஒருத்தி.
ஏய் சொல்ற மட்டும் தம்பி, பல்ல அப்படியே கட்டி போடுவேன்.
ஓ சரி, இது எதுக்கு சீட்டு காசு கட்டணும்?
கிளவே உழவ போட்டுறேன்.
பூட்டியிருப்பியான். கிளவி இருந்தா அவன் பூட்டாம விடுவானா?
ஏய் வயக்காட்டுல
அதுதான் சொல்றேன்.
உழுதா அழுப்புல. ஏப்பா
ஏப்பா யோசிக்கிறேன். ஏப்பாண்டா அடுத்து என்ன நம்ம சொல்றதுன்னு அப்படியே யோசி சொல்லுங்க.
ஏய்
ஆமாம் ஆமாம். ஐயோ காலையில் சீட்டு காசு கட்டணுமே. அவங்க வேற வீட்டில் வரும்போதே அப்பா வாங்கிட்டு சொன்னாங்க, அதுக்கு 200 ரூபா வந்துடும் அப்பத்துக்கு.
கிழவன் கட்டில் எடுத்து வெளியே ஓட்டு படுக்கிறேன்.
ஆமாம், வேகமுள்ள உள்ள மொட்டை மச்சு வீடு அந்த காலத்தில்.
ஏய் ஊன் மட்டும் சொல்றான்.
உம்
கிழவி கட்டில ஏறி படுக்கும் போது கிழவிக்கு பாவாடைய காணாமுடா, பிராண்டடு சட்டி.
ஏய் கோடாங்கி, நான் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
எந்தா
ஏய்
ஏன் ஏன்
பொய்ய சொன்னாலும் பொருந்த சொல்லு. அந்த காலத்தில் எதில் பிராண்டடு சட்டி? அந்த காலத்தில் சட்டியா விடுந்தாங்க. அவன் தண்டு வாங்கி கோவணம் தந்தான். அப்பதான் ஏது போய் சட்டி யாராவது கேளு பெரிய ஆளுகளை.
அது ஏன் அப்படி லவக்கன?
அது தண்டு தாங்கிறதுக்காண்டி ஒரு கோவணத்தை மட்டும் கட்டி வச்சிருப்பாங்க. லவக்குன்னு வெளியே நீட்டிருண்டு. என் கால் தூக்க எரிச்சாக்கும். கால் தூக்க எரிச்சுன்னா தூக்க எரிச்சுன்னு சொல்ல வேண்டியதானே?
எதுக்கு வைக்க?
அதுல கூட என்னை மிதிக்கிற மாதிரி அப்படி உதறிக்கிறியாடா சாமி கோடாங்கி மன்னிச்சுக்கணும்.
கிளவிய கிழவன்
ஆ கிளவி கிளவி என்னாஞ்சா?
தொட்ட நேரத்துல கிளவி செனையாகிறா.
ஏய் ஏ கலைமணி கிளம்புங்கடா போங்கடா.
போமா.
ஏய் விடுப்பா, நான் கோடாங்கி வாத்து நான் குறி வாத்து நான்
ஏன்
ஏய் பொய்ன்னு சொல்றதுக்கு ஒரு அளவு இல்லையா?
UKS
என்ன பேப்பர் அங்கே வந்துருச்சு, நான் வாங்கக்குள்ள
UKS என்ன ஓட்டிருக்கு?
என்ன?
என்னண்டு எழுதியிருக்க?
ஏன் ஏன்டா நான் இதுக்கு படிக்கணும்? காசு வாங்கி நீ வைக்க.
பட்டம் திறந்தல வாசினே.
யூகேஎஸ் பட்டும் திருந்தல.
கரெக்டாக எழுது.
யூகேஎஸ் பட்டன்ஸ், தேவி நகர், விளாச்சேரி. ஐயோ ஆண்டவா, இந்த பள்ளிக்கூடத்துல தான்ப்பா நானும் போய் படிக்கணும்.
அந்த காசை கூட திருப்பி கொடுறா.
வளர்ச்ச இதுல வடிவேல் கதை மாதிரி வடிவே இல்லை விடு.
எழுதுறது கரெக்டாக எழுதுறது சரியா இருங்க ப்ரோ. நாங்கள் படிச்சுக்கிட்டு பெரிய டிகிரி படிச்சிங்க வரல.
ஏன்னா வடிவேல் காமெடி மாதிரி வளச்சேரி ஸ்விக்காட்டு ஸ்விக்கட்டு ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு நண்பர்கள் 201 ரூபாய் அன்பளிப்பழங்குகிறார் கோடாங்கி அவர்களுக்கு. யூகேஎஸ் பட்டன்ஸ், தேவி நகர்,
ஐயா கும்பிட்றையா, நீங்கள் வந்து வாசிங்க நல்லா இருப்பீங்க.
இதாங்க ஐயா.
KVM கருப்பட்டி காப்பி சார்பாக அன்பாலயத்துக்கு 1001. Guru welding works MK Guru சார்பாக 501. ஆக மொத்தம் 1501. இந்த சிட்டையில் செய்தி விடியான்.
சிட்டை என்ன மயத்துக்கு நான் வச்சிருக்கேன்? காசு வாங்கி இவன் பைக்கில் வச்சுக்கிறவானா, சிட்டையை நான் வச்சிருக்கவா?
கிளவி
இந்த போயிடுறேன்.
கிளவி படுத்தா உறக்கமுல்ல.
படுத்தா உறக்கம் வரல, பாய் விரிச்சா தூக்கம் வரல, பழைய உறவுக்காரி பாதையில கண்டுக்கிட்டு.
ஏப்பா உன்னை வர்ற வள்ளிக்கிழமை உனக்கு பார்க்குறேன். உள்ள பேய் இருக்குடா. அண்ணன் நட நடந்து அவசரமா கைவீசி,
அண்ணன் நட நடந்து அழகாக கையில் ஏந்தி
அண்ணன் நட நடந்து அவசரமா கைவீசி, சின்ன புள்ள தண்ணிக்கு போறா பாபுள்ள,
சின்ன புள்ள சந்தைக்கு போறா வாவுள்ளு.
சின்ன புள்ள தண்ணிக்கு போறா பாபுள்ள, ஏ சிங்கார். ஏய் டேய் கூட்டிட்டு வா.
இது வாங்கின 2000த்துல எனக்கு ஒரு 500 ரூபா விடுங்க, கூப்பிட்டு வர்றேன்.
அது கூட்டு வர சொல்ல முண்டை பேய் ஓட்ட கூட்டு வா.
இரட்ட வேணாம்.
ஐயா இது என்னங்க ஐயா கட்டலாம் என்ன ஏலமா நாடகம் மேடம் மாதிரி தெரியல. எப்படா முடியும்? இப்போ முடிச்சிடும்டா கொஞ்சம்.
லாரி ஓனரு, லாரி டிரைவரு, 120 லாரி, அடுத்த வருஷம் 150 லாரி ஆகணும்.
வேற நிகழ்ச்சி போட்டு போறா அடுத்த வருஷம்லாம். 1000 ஊர் கிடக்கு போட்டு சித்திரவதையா.
3 டொங்காசு போடுறாங்க.
சின்ன நட நடந்து சிங்க.